2009 ஏற்பட்ட கடைசி யுத்தத்தின் போது அங்கே இருக்க முடியாத காரணத்தினால நாங்கள் சென்னைக்கு 2010ஆம் ஆண்டு இங்கே வந்தோம். என்ன தொழில் எங்களுக்கு செய்ய முடியலாம்னும் தெரியாது. ஒரு இருண்ட யுகம். வீட்டுக்குள்ளே படுத்தா எழும்பி நடக்க மனம் வராது. ஏனெண்டா எதுவும் தெரியாது. இறங்கி போய் நடந்து வந்தால் பாதைகள் தெரியாது, இடம் தெரியாது, யாரையுமே தெரியாது, எல்லாமே புது இடம். அதுக்கு பிற்பாடு தான் இந்த நிறைய டீ கடைகளை எனக்கு என் கண்ணில் தென்பட்டது. ஓகே, இந்த டீ கடைகளுக்கு இந்த ரோலை விற்பனை செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். என்னுடைய லைஃப்ன்றது மற்றவர்களுக்கு தெரியாது. இங்கே வந்து ஒரு சாதாரண பீப்புள் மாதிரி இறங்கி வந்து வேலை செய்தேன். ஏனென்று கேட்டால் நான் உழைக்கவனும் வாழவனும் என்ற ஒரு முடிவுக்கு வாரேன். அதனால் எப்படியாவது எனக்கு பணம் தேவைப்படுது, உழைத்து தான் வாழணும், வேறு வழி இல்லை. ஆகவே இந்த வழியை தாங்கி தான் ஆகணுன்ற முடிவுக்கு வாரேன். எனக்கு koyambedu market ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் தான் என் கண்ணில் தென்படுது. ஓகே, இந்த koyambedu மார்க்கெட்டில் இறங்கி நான் வியாபாரம் செய்யலாம்ன்ற முடிவுக்கு வாரேன். அதுக்குள்ளே நிறைய டீ கடைகள் இருக்குது. அப்போ அந்த டீ கடைகளுக்கும் சப்ளை பண்ணுவேன். சப்ளை பண்ணின கையோட 3 மணிக்கு மேலே, அதாவது அதிகாலை 3 மணிக்கு மேலே நாங்கள் வியாபாரம் செய்யலாம். எங்கள்கிட்ட கையில் வாங்கி கொண்டு போய் விற்கிறதுக்கான வீதம் வந்து அதிகமாக இருந்தது. அதை விட 1 மணி 11:30 எல்லாம் அந்த வண்டியில் இறக்குவாங்க. அந்த இறக்கும் பொழுது நாங்கள் ஒரே இடத்துல வச்சு அந்த ரோலை விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு அதிகமாக இருந்தது.